அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அஹ்மது என்ற கிதாபிலே இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மற்ற நபிமார்களை விட எனக்கு அல்லாஹ் சில சிறப்பான சலுகைகளை வழங்கியிருக்கின்றார். அந்த சிறப்பான சலுகைகளில் ஒன்று என்னவென்றால், ஜுஇலத்தில் அருது குல்லுகா லீ வலி உம்மத்தி மஸ்ஜிதன் வ தஹூரன். இந்த பூமி முழுவதும் எனக்கும் என் சமுதாயத்தவர்களுக்கும் தொழுமிடமாக, சுத்தம் செய்யும் இடமாக ஆக்கப்பட்டிருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள். பொதுவாக மற்ற சமூகத்தை சார்ந்தவர்கள் வணக்க வழிபாடுகள் செய்வதாக இருந்தால் அவர்களின் வணக்க ஸ்தலங்களுக்கு சென்றுதான் வணக்க வழிபாடுகளை செய்ய வேண்டும். ஆனால் முஸ்லீம்களை பொறுத்த மட்டிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமுதாயமாக இருக்கின்ற நம்மை பொறுத்த மட்டிலும் தொழுகை நேரம் வந்துவிட்டால் நாம் பிரயாணத்தில் இருக்கின்ற பொழுது கிடைத்த இடத்திலேயே நாம் தொழுது கொள்ளலாம். அது தெருவாக இருக்கலாம், சாலையாக இருக்கலாம், தோட்டமாக இருக்கலாம், ஆற்றுக்கரையாக இருக்கலாம். எந்த இடத்தில் தொழுகை நேரம் வந்துவிடுகிறதோ அந்த இடத்தில் நாம் தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். அந்த இடத்தை நமக்கு தொழுகும் இடமாக அல்லாஹ் ஆக்கி தந்திருக்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள். ஆனால் அதே நேரத்திலே சில இடங்களில் தொழுவது கூடாது என்றும் சொன்னார்கள். சில இடங்கள்ல நம்ம தொழுவது கூடாது. அது எந்த இடங்கள் அப்படின்னா, ஒன்று குப்பை கிடங்கு, குப்பை கிடங்குல போய் நம்ம தொழுவது கூடாது. இரண்டாவது பிராணிகளை அரிக்கின்ற இடம், ஆடு மாடு கோழி இது போன்ற பிராணிகளை அறுக்கும் இடங்களிலே இரத்தம் கிடக்கும், சாணம் கிடக்கும், கழிவுகள் கிடக்கும், அந்த இடங்களிலே தொழுவது கூடாது. மூன்றாவது அடக்க ஸ்தலங்களிலே தொழுவது கூடாது. கபரை நோக்கியோ அடக்க ஸ்தலங்கள் உள்ள இடங்களிலோ தொழுவது கூடாது. நாலாவது பொது பாதை, மக்கள் சென்று வரக்கூடிய பாதையில நடுவுல ஒரு விரிப்பை விரித்து நாம் தொழுக முடியுமா? தொழுவது கூடாது என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாகனங்கள் செல்லும், மனிதர்கள் நடந்து செல்வார்கள், கால்நடைகள் செல்லும், அவை அவைகளுக்கு இடையூறாக நாம் தொழுவது கூடாது. அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒட்டகம் கட்டப்படும் இடம், ஒட்டக தொழுவு இருக்க, ஒட்டகம் கட்டி போடக்கூடிய இடம், ஆடு மாடுகள் கட்டி போடக்கூடிய இடத்தில் கூட நாம் தொழுகலாம். ஆனால் ஒட்டக தொழுவத்திலே தொழுவது கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு அடுத்து சொன்னாங்க, காபத்துல்லாவுடைய மேல் பகுதி கூரையில போய் நம்ம தொழுவக்கூடாது. கீழே தொழுதாதான் காபத்துல்லாவை நம்ம முன்னோக்க முடியும். காபத்துல்லாவுக்கு மேலே போய் நம்ம தொழுதோம் அப்படின்னா எதை நாம் முன்னோக்குவது? எனவே காபத்துல்லாவுடைய மேல் பகுதியிலும் தொழுவது கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கழிவறைகளில் தொழுவது கூடாது, குளியல் அறையிலே தொழுவது கூடாது. இது போன்ற செய்திகள் எல்லாம் ஹதீஸ்களிலே பதிவு செய்யப்படுகிறது. இந்த ஹதீஸ் எதில் வருது அப்படின்னா, அதாவது திருமிதி போன்ற நூல்களில் இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதை ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். தொழுகை விடுவதற்கு மார்க்கத்தில் யாருக்கும் அனுமதி இல்லை. கிடைத்த இடத்தில் தொழுது கொள்ளலாம், ஆனால் இது போன்ற இடங்களிலே தொழுவது கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம தடை செய்திருக்கிறார்கள். இதை பேணி வாழ்வோம், தொழுகையை நிறைவேற்றுவோம், அல்லாஹுடைய அருளை பெற்றுக்கொள்வோம். அல்லாஹு தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.